நாளைக்கு இதே நிலைமை தான் எங்களுக்கும் நடக்கும்.
பணம் சேர்த்தது போதும், இப்பொழுது அதை அதிகரிப்போம். LOLC super saving சேமிப்பு கணக்கு.
இந்த மூட்டை மிளகாயும் படத்தை பிடிச்சி கொள்ளுங்க சார். இந்த கடையை கொண்டு போன மூட்டை மிளகாய் தான் ஏற்ற கடை ரவுண்டு பேக்கெட் தானமா. இதுக்கு ஒரு இது இல்லாமல் போலீஸ் ஜீப்பில் எழுதிட்டு போயிருக்காங்க. ஒரு ஆம்புலன்ஸ் ஒன்று வந்து.
இல்ல கார்த்தியும் மயிலும். அடே கார்த்தியும் மயிலும்.
வவுனியா கூமாங்குளம் பகுதியில் விபத்தொன்றில் பொதுமகன் ஒருவர் உயிரிழந்ததை அடுத்து குறித்த பகுதியில் நேற்றிரவு பதற்றம் ஏற்பட்டதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. காவல்துறை உத்தியோகத்தர்கள் சிலர் உந்துருளியில் பயணித்த குறித்த நபரை துரத்தி வந்ததாகவும் அதன்போது உந்துருளி கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானதில் குறித்த நபர் உயிரிழந்ததாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதன்போது சம்பவ இடத்தில் காவல்துறையினருக்கும் பொதுமக்களுக்கும் இடையில் முறுகல் ஏற்பட்டதை அடுத்து அங்கு பதற்றம் நிலவியதாக தெரியவந்துள்ளது. இதனை அடுத்து காவல்துறையின் உந்துருளிகளுக்கு சேதம் ஏற்பட்டதாக தெரியவந்துள்ளது. சம்பவத்தில் உயிரிழந்தவர் கூமாங்குளம் பகுதியைச் சேர்ந்த 59 வயதுடையவர் என தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் சம்பவம் குறித்து எமது செய்தி சேவை காவல்துறை ஊடகப் பிரிவிடம் வினவியது. சம்பவம் குறித்து விவரித்த காவல்துறை ஊடகப் பிரிவு, உந்துருளியில் பயணித்த நபர் குறித்த கூமாங்குளம் பகுதியில் வீதியோரம் உயிரிழந்து கிடந்ததாகவும் அதன்போது தகவல் அறிந்து காவல்துறையினர் அங்கு சென்றதாகவும் தெரிவித்துள்ளது. எனினும் காவல்துறையினர் துரத்தி வந்தமையினால் விபத்துக்குள்ளாகி குறித்த நபர் உயிரிழந்ததாக கூறி அங்கிருந்த பொதுமக்கள் காவல்துறையினரை தாக்கியதாகவும் காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. சம்பவத்தில் 5 காவல்துறை அதிகாரிகள் காயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது.
අපි හෙට ඔක්කොම ගෙන්නනවා. JMO doctor මේ සෝරි මහේස්ත්‍රාත්තුමා.
அந்த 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 அந்த
ඩොක්ටර් වැඩි දැන් ටච් කරලා නෙමෙයි කරන්නේ, මේ ඉන්නේ එක වෙනස් කරන්න එපා.
என்ன இதை பாருங்க.
சும்மா போ. போலீஸோட காய்ச்சிட்டு இருக்கோம்.